ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம். ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கற்றது சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா பீர்க்கங்காய் சாம்பார். பாருங்கள், பீர்க்கங்காய் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்குறோம். ஃப்ரெஷ்ஷான ஒரு பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இந்த பீர்க்கங்காய் சாம்பாருக்கு என்ன செய்கிறோன்றது நம்ம அளவு சொல்லிடுறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேருக்கு வந்து துவரம்பருப்பு டம்ளர் போட்டுட்டோம். போட்டுட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம ஏற்கனவே குக்கரில் விசில் வச்சு இது பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த விசிலை எடுத்துட்டு இப்போ அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடைஞ்சிட போகிறோம். இதை பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, துவரம்பருப்பு, பூண்டு இதெல்லாம் வச்சுருக்குறோம். இது வந்து இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம் கொஞ்சம், குழம்பு மிளகாத்தூள் நம்ம போட்டுப்போம் தேவையான அளவுக்கு. இப்போ வந்து நம்ம போட்டிருக்கிறோம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற போல் போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டுப்போம். சாம்பார் பொடி போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுப்போம். உப்பு வந்து இப்பவும் போடலாம், நீங்கள் அப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுருவோம். உப்பு போட்டுட்டு நம்ம இப்போ இதை கடைய வேண்டியது தான். நல்லா கடைஞ்சிப்போம். அவ்வளோதான். முதல்ல வந்து நம்ம 2 பேர் தான் சொல்லியிருந்தோம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பருப்பு போட்டு குக்கரில் விசில் கொடுத்து எடுத்துட்டோம். இப்போ வந்து மசாலாலாம் போட்டுட்டோம். இப்போ வந்து வெட்டி வச்ச பீர்க்கங்காவை நம்ம அதை போட்டுப்போம். போட்டுட்டு நம்ம வந்து அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நல்லா கூட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சோம். இப்போ நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம் லைட்டாக. பக்கத்தில் ஒரு வேலை செய்கிறாங்க போல இருக்குது, ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. சரி பரவாயில்ல, உங்களுக்கு ஓரளவுக்கு வாய்ஸ் கேட்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். சாம்பார் தான் இல்லையா, சாம்பாருக்கு தண்ணி ஊற்றிப்போம். நாங்கள் எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக ஊற்றுவோம், ஏன்னா நாங்கள் 2 வேளை வச்சுப்போம், நைட்டு மத்தியானம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து பீர்க்கங்காய் போட்டு நல்லா இது பண்ணியாச்சு. நல்லா கலக்கிப்போம். இப்போ நல்லா கலக்கியாச்சு. இப்போ நம்ம கேஸை பற்ற வச்சு என்ன பண்ணுறோன்னா அப்படியே நம்ம என்ன பண்ணோம், காய் வேகிறதுக்கு நம்ம அப்படியே வேக வச்சு இருப்போம். ஒரு காய் வேகட்டும், அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்குது, காய் வெந்துருச்சு. நம்ம இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுப்போம். முன்னாடி கூட கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த புளி தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கிறோம்.
தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த புளி வாசனை போகிற கொஞ்சம் கொதிக்கிட்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து தாளித்து இறக்க வேண்டியதுதான். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஜூம் பண்ணி காட்டுற சின்ன தாளிப்பு தான் அது. இது இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இது கொஞ்சம் சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு போட போகிறோம், கருவேப்பிலை போட போகிறோம். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துப்போம். சில பேர் இதிலே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி கூட போடுவாங்க, அப்படி கூட போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போடுவாங்க, நம்ம தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுடுறோம். இது ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த வெங்காயம் போட்டு தாளிக்கிறதுல. இதுக்கு நல்லா இது பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் கண்ணாடி பதம் வரைக்கும் நம்ம இது பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். இது வந்து ஜீரண சக்தி உண்டாக்குறதுக்கு நம்ம பெருங்காயத்தூள் போடுறோம். பாருங்கள், போட்டோடனே வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. கொஞ்சம் நல்லா பாருங்கள், நல்லா வதக்கட்டும். சூப்பராக வதக்கட்டும். ரொம்ப தீய வேணாம், கொஞ்சம் லைட்டாக இந்தமாரி கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக நம்ம இது பண்ணோன்னா அது நல்லாயிருக்கும். போதும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஒரே நிமிஷம் அப்புறம் நல்லா இதுவாகுது. நம்ம ரொம்ப தீய வைக்க வேண்டாம், ஏன்னா தீய வச்சுட்டா அது சாம்பார் ருசி மாறிடும். இப்படி ஓரளவுக்கு நம்ம கண்ணாடி பதமேரி வதக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம், தாளிப்பு அதை போட்டுட்டோம்னா சூப்பரான அந்த சுவை. இப்போ இந்த பாருங்கள், பெருங்காயத்தூள் வாசனை நல்லா கம கமன்னு வருது. பக்கத்து வீட்டுக்கெலாம் போவோம், அந்தமாரி வாசனை நல்லா. தாளிப்புக்கும் ஒரு தனி டேஸ்ட் இருக்குங்க. அந்த ப்ரொசீஜராக பண்ணணும்னு வச்சுங்களேன், ரொம்ப அருமையான சுவையாக இருக்கும். அது அழகாக அந்த பாத்திரத்தில் நம்ம வந்து பரிமாறும் போது கூட ரொம்ப சூப்பரான ஒரு சுவை டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். சிலர் வந்து பெருங்காயத்தூள் போட மாட்டாங்க, போடாமையும் செய்யலாம். நம்ம பெருங்காயத்தூள் போட்டு செஞ்சுருக்கிறோம். சில பேர் வந்து அப்படியே அந்த குழம்புலேயே கூட அப்படியே போட்டு விட்ருவாங்க, போட்டு விட்டு கொதிக்க வைப்பாங்க, அப்படியும் பண்ணலாம். இப்போ தாளிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், சாம்பாரில் போட்டாச்சு. சாம்பாரில் போட்டு வச்ச அவ்வளோதான். பாருங்கள், நல்லா வாசனை கம கமக்குதுங்க.
பாருங்கள், நல்லா கொதிக்கும் போது இப்படி கலந்து அடடா வாசனை சூப்பராக இருக்குது. நீங்கள் சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான பீர்க்கங்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொஞ்ச நேரம் பொறுத்து பாத்திரத்தில் மாற்றிப்போம். பாருங்கள், இன்னொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிட்டோம். நல்லா சூடாக வருது. மேலே லைட்டாக ஒரு கொத்தமல்லி போட்டு வச்சுருவோம் ஒரு டெக்கரேஷனுக்காக. சூப்பரான பீர்க்கங்காய் சாம்பார் ரெடி. ரொம்ப அருமையான வாசனை வருதுங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்முடைய கற்றது சமையல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய். ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.